Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரு அருமையான ப்ரெட்டை வச்சுட்டு கேக் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே மறந்துடுறீங்க சப்ஸ்கிரைப் பண்ண. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி இந்த ப்ரெட்டை வச்சுட்டு எப்படி கேக் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் ப்ரெட்டு 4 ப்ரெட்டு எடுத்து பொடிச்சு ஒரு பவுலில் எடுத்துருக்கேங்க. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அரை கப் ரவை, அரை கப் சீனி பொடிச்சது, ஒரு பிஞ்ச் உப்பு, 2 ஏலக்காய் பொடிச்சது, 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ இதை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ 1 கப் பால் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற பாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கிண்டி எடுத்தாச்சு, மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது நான் ஒரு கேக்கு ட்ரே எடுத்திருக்கேன். அதில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் நம்ம ரெடி பண்ண முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே போல் லைட்டாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா நமக்கு இப்படி சமமாக லைட்டாக தட்டி கொடுத்தா போதும். இப்போ எங்கிட்ட நான் ஒரு ஃபேன் கடாய் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷமாக நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தொட்டாலே அப்படியே அனலாக இருக்கும் கை, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேக் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா. இப்போ அதை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 35 நிமிஷம் நம்ம இருக்கட்டுங்க. அதுக்கு இடையிலே நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கிறோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம இதில் குறைஞ்ச நட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம், நம்ம அதை நம்ம மேலே சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக முந்திரி, இதை இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு கேக் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நம்ம இடையில இது போல் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம வெந்திருக்கான்னு நம்ம இப்படி எதனால் கத்தி இல்லை ஸ்டூப்பிக்கு இதெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி குத்தி பார்த்து நமக்கு ஒட்டலைன்னா நமக்கு வெந்துருச்சுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நம்மளுடைய கேக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு 15 நிமிஷம் நம்ம ஆற விட்டு எடுத்தோன்னா நல்லா பர்ஃபெக்டாக வரும். கேக்கு எடுக்கிற அளவுக்கு நமக்கு ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையாக நமக்கு வந்திருக்குங்க கேக்கு. இந்த சீட்டெல்லாம் எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம சீட்டில் எடுத்தாச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க, அருமையாக இருக்குங்க. தொட்டாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க கேக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நம்ம எப்பயும் ஒரே மாதிரி நம்ம ப்ரெட்டுனாலே நம்ம சாண்ட்விட்ஜ் தான் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் இல்லைன்னா ப்ரெட் ரோஸ்ட்டு தான் நம்ம செஞ்சு சாப்பிடுவோங்க. இந்த மாதிரி ப்ரெட்டு இருந்தால் இது போல் இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கேக்கு அவ்வளோ சாஃப்டாக மெத்து மெத்துன்னு அருமையாக இருக்குங்க. இது நம்ம சாயந்தரம் நேரம் வச்சு நல்லா டீ கூட ஆளுக்கு ஒன்று சாப்பிடும்போது அவ்வளோ ப்ரெட்டில் செஞ்ச மாதிரியே நமக்கு இந்த கேக் இருக்காதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அருமையாக பீஸ் போட்டு எடுத்தாச்சுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக எடுத்துருக்குன்னு. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சாஃப்டாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.